அனைவருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சரி, ஐயப்ப மாதனுடைய இருபத்தி நாலாவது தொகுப்புன்னு நினைக்கிறேன்.
இருபத்தி நாலு பதினெட்டு தான்.
பதினெட்டு தொகுப்பு அது கேட்டேன், ஒரு ஆறு ஆறு தொகுப்பு அட்வான்ஸாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன்.
அது வரும்.
பதினெட்டு. என்ன பெரிய ஒரு சிறப்பான நிகழ்ச்சின்னா, அவர் இன்றுன்னு ஒரு ஒரு ஒளிக்கவிதை வெளியிட்டார்.
செழியன்.
அந்த இதில் வந்து அந்த அதே அந்த கவிதை, அந்த ஒளிப்பட கவிதையும் நான் தான் வெளியிட்டேன். அவர் கவி இயக்குனர் பாலாவும் அவர் கவிஞர் சீமான் அவங்கெல்லாம் வாங்கிட்டாங்க.
ஆமாம், பாலாஜி சக்தி.
பாலாசக்திவேல் அவங்களாம் வாங்கினா, அவங்க அம்மா இருந்தாங்க அப்போ.
ஆமாம், என்னோட அம்மா
ஆனால் அந்த கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆச்சா, மூணு நாள் ஆச்சு.
கூட இருப்போம் பதினஞ்சு வருஷம் இருக்கும்.
அதுக்கப்புறம் திருப்பி மறுபடியும் இவருடைய இந்த இந்த புத்தகத்தை வெளியிடுறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த புத்தகத்தை வெளியிடுறது அப்படின்றத விட அதாவது அந்த சமகால நண்பர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆரம்பத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கான்டெம்பரரி சொல்லுவாங்க. அது மாதிரி என்னுடைய கான்டெம்பரரி அவர் ஐயப்ப மாதவன். ஏன்னா ஐயப்ப மாதவனுடைய அந்த மோகனுடைய மஞ்சள் சட்டையை பார்த்துட்டு அந்த நீராலானதெல்லாம் பார்த்து நான் கூப்பிட்டு கேட்டேன். அது எனக்கு இந்த இந்த கவிதை உலகில் வந்து சில பேர் எப்பவுமே வந்து இந்த பிரமிப்பு உண்டாக்குனவங்க. அதில் எனக்கு முத முத பிரமிப்பு உண்டாக்குனது வந்து யவனிகா ஸ்ரீராம். இப்போ எல்லா இடத்துலையும் சொல்லுவேன் நான். அது ஆக்சுவலாக அந்த போட்டித் தேர்வுக்கு படிச்சிருந்த காலம். இப்போ மாதிரி நவீன இலக்கியம்லாம் அப்போ வாய்ப்பே இல்லை. ரெண்டாவது சிறுபத்திரிகை மரபில் வந்து அந்த நான் எப்பயுமே சொன்ன அந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் மாதிரி ஒரு மொத்தமே தமிழ்நாட்டில் ஒரு நூறு பேர் நூற்றம்பது இருப்பாங்க. அவங்க ஒருத்தனுக்கு ஒருத்தன் பேசுகிற யாருக்குமே புரியாது. அதில் ப நூற்றம்பதில் வந்து பி நம்ம என்சிஆர் பிஎன்ஆர் சொல்லுவோம் நாங்கள் அந்த சொல்லுவோம். அது மாதிரி நூற்றம்பதில் வந்து ஒரு நானூற்றம்பது குழுக்கள் இருந்துச்சு. அதை ஒருத்தனை ஒருத்தனுக்குள்ளே மூணு குழு இருக்கும். அந்த மாதிரி தனித்தனியாக இருந்த காலத்தில் இந்த சிறுபத்திரிகை அந்த புத்தகம் வாங்கி படிக்கிறது ஒரு அதிகபட்சம். அந்த சமயத்தில் வந்து நான் ஒரு மதுரையில் வந்து ஒரு ப மதுரையில் அப்போ பெரியார் நிலையத்தில் வந்து டீஸ் குடிக்க போகும்போது அது காசு கொடுத்துட்டு அப்போது மீதி வாங்கலாம்னு சொல்லி மூணு ரூபா அஞ்சு ரூபாய்க்கோ சொல்லும்போது அவர் என் கூட ரெகுலராக அந்த அந்த கடைக்காரனை புக்கு வாங்குறத பார்த்துட்டு, சார் தம்பி இந்த புக்கு வாங்க நல்லாயிருக்கும். அந்த புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு படம் போட்டு ஈரம் என்பது உரங்கல்லன்னு போட்டுருந்துச்சு. நான் உள்ளே திருப்பி பார்த்தேன். மலேசியா அன்பு மாமா, அத்தை, சித்தப்பா, அத்தை அப்படின்னு சொல்லி ஒரு நூறு பேர் போட்டிருந்தாங்க. என்னடா இப்படி ஒருத்தன் போட்டிருங்க அப்படின்ட்டு, இல்லைங்க இது வேணாங்கன்னு அவர் சொன்னால், என்கிட்ட சில்லறை இல்லைங்க அப்படின்னாரு. மூணு ரூபா. சரி இதனால் அக்க போகிறேன். உள்ளே இருந்து திரும்பி பார்க்குறேன். ஒரு கவிதை உள்ளே படித்து பார்த்தேன், எனக்கு குப்புன்னு வேர்த்துருச்சு. ஏன் இப்படி ஒரு புக் கவிதை எழுதியிருக்கான்னு. அவர் திருப்பி அந்த புக்கை வாங்கிட்டு அப்போ போய் வச்சுட்டு ரொம்ப நாள் கழித்து நண்பர் ஒரு மிக முக்கியமான தமிழ் எழுத்தாளரோட எனக்கு நட்பு கிடச்சி. அப்போ அவர்கிட்ட முதல்ல கேட்ட முதல் கேள்வி வந்து, சார் யவனிகா ஸ்ரீராம்னு, ஏங்க அவர் சல்லிப்பாங்க அப்படின்னாரு.
குடிச்சிட்டு என் டேபிள் என் கூட தகராறு பண்ணிட்டாங்க. அவனை பார்த்துக்கோங்கன்ட்டு. எனக்கு நமக்குள்ள ஒரு வீரன் வந்துட்டான். சரி அவனை வந்து பார்த்தா என்னைக்கா பார்த்தா என் ஃப்ரெண்டை நீ சல்லிப்பேன்னு சொல்லிட்ட அவனை வச்சுக்கிறேன். அவன் மனசை வச்சுட்டு திரும்பி இப்படியே போயிடுச்சு. திருப்பி நான் மதுரையோட டெப்டி கமிஷனர்னு ஒரு அந்த பக்கத்தில் காந்தி மியூசியத்தில் புத்தக கண்காட்சி போட்டிருந்தாங்க. புத்தக கண்காட்சியில் போகும்போது அந்த மருதா புத்தகம் போட்டிருந்தார். இன்னைக்கு காலைல காலைல இப்போ நாட்டாம்ச நூலில் நிலவளம் புத்தகத்தை தன்னலம் புத்தகமாக ஒரு ஐநூறுரூவாய்க்கு புத்தகம் போட்டிருக்கான்னு சொன்னாங்க. அப்போ ஆக்சுவலாக அவர் அந்த சமயத்தில் வந்து மதகுரு, பரபாசோட மதகுரு, பொருளாக்கர் கிறிஸ்டோடது, நாட்டாம்சனோ நிலவளம் நிறைய புத்தகங்களோடது கிட்டத்தட்ட ஃபாரின் ஆத்தர்ஸ் முக்கியமான அல் எல்லா பதிப்பு எல்லா முக்கியமான எழுத்தாளருடைய புத்தகத்தையும் அப்போ அவர் மருதா பதிவு போட்டு சின்ன சின்ன அற்ப அற்புதமாக போட்டிருந்தார். ஆக்சுவலாக இன்னும் சொல்லப்போனால் இந்த நம்ம பத்திரிகை துறையில் குறிப்பாக சிறு பத்திரிகையில் அந்த அந்த பத்திரிகை மரபுனுடைய ஒரு முக்கியமான முன்னோடிகள் ஒருத்தர் மருதா நான் இப்போ நான் பதிவு பண்ணுறேன். அவர்கிட்ட போய் புக்கெல்லாம் வாங்கிட்டு புக்கு வாங்கிட்டு வர்றேன். வாங்கினோடனே அவர் புக்கு நிறையா வந்துச்சு. நம்ம தோலை நீங்கள் போங்க நான் எடுத்துடுறேன்னாரு. கூட கூட இவரோட அவரோட ஒரு நண்பர் இருந்தார். அவர் பாலவர் நான் வேணால் புக்கு எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னாரு. எனக்கு தெரியல பாலவர் புக்கு எடுக்கணும். திரும்ப அவர் புக்கு எடுத்தார். எடுத்துகிட்டு நான் சொன்னேன், தோழர் நீங்கள் யாருன்னு. நான் தான் யவனியா சீரம். ஐயோ புக்கை குடியா, இன்னும் ஒரு பெரிய ரவுடியாக நினச்சேன் இப்படி புக்கு அவ அவ்வளோ. அப்போ சொன்னேன், அப்போ அப்போ தான் அப்போ வந்து அங்கே கடவுள் நிறுவனம் அப்போ புத்தகம் ரெண்டாவது வந்தார். என்ன ஒரு புக்கு போட்டு அதுக்கப்புறம் திருப்பி வரல அப்படின்னு நான் சொன்னேன், மருதா கூட்டம் மருதா, நீங்கள் எப்படி ஒரு பெரிய கவிஞனை வந்து நீங்கள் மிஸ்யூஸ் பண்ணுறீங்க, எப்படி புக்கை கொடுக்கலாம்? ஆனால் அவர் நினைக்க இங்கே பயங்கர சத்தம், எங்க ஒரு புக்கு எப்படிங்க ஒரு கவிஞன் நீங்கள் புக்கை தூக்க விடுவீங்க நீங்கள், எங்கள் கவிஞன் ஆகலைங்க, அவர் நண்பனாக வந்திருக்காருங்கன்னு. அதே அதே மாதிரியான மோகன், அப்புறம் சி மோகன் கூட பழக்கம் இருக்கும்போது சி மோகன் பேசும்போது அந்த ஒரு ஒரு கவிதை ஒரு பேப்பர் இருந்துச்சு, அந்த மோகனின் மஞ்சச்சட்டைன்னு ஒரு கவிதை. அந்த புக்கை பார்த்தா நீரால் ஆனந்த புத்தகத்தை பார்த்தேன். பார்த்தோன்னா அதே ஒரே ஒரு அந்த கவிதையை பார்த்தோன்னா நம்ம ஒரு ஒரு படம் கொடுப்போம்ல அந்த போலீஸ்காரனில் பொ பொழப்பு அப்படின்னு நினைக்கிறேன். கண் எப்படி இருக்கும், மீசை எப்படி இருக்கும், வாய் எப்படி இருக்குன்னா படம் வரைஞ்சி கடைசி ஒரு வாரம் குறைப்போம். கொடுத்தா ஒரு மீசையோட ஒரு ஏகதியான ஒரு ஏழரை அடி எட்டு அடி உயரத்தில் மூணு அடி அகலத்தில் ஒரு அப்படி கை கால்லாம் வச்சு அப்படி மசில்லாம் போட்டு ஒரு ஐ மனசை எதிர்பார்த்துருந்தா வந்தாங்க. ஃபஸ்ட்டு ஒன்று எனக்கு எனக்கு தேவான் கூப்பிட ரொம்ப ரெண்டு பேர் ரொம்ப சில பேர் தான். அந்த சுதீர் செந்தில், நம்ம மையப்பமா தான், அப்புறம் இவங்க தாரா, மூணு பேர் தான் என்ன தேரான்னு கூடுவாங்க. தேவா உடனே டப்புன்னு பார்த்தேன், தேவா அப்படின்னு அப்படி எனக்கு பார்த்தோன்னே நீங்கள் அப்படின்னு நான் ஐயப்ப மாதன். நான் சொன்னேன், ஐயோ ஐயப்ப மாதன் என்னோட ஃப்ரேமுக்கே ஒத்து இல்லையா, தின்னுண்டா இருக்கீங்க அப்படின்னு. ஏன்னா அப்படியான ஒரு அது பேர் ஐயப்ப மாதவன், கரிகாலன், யவனிகாலாம் இந்த மூணு பேர் வந்து என்னுடைய அந்த நம்ம படித்த ஒரு பெரிய ஒரு அந்த ஸ்கெட்ச் போட்டு வச்சுருப்போம் அது மாதிரி.
அது மாதிரி ஐயப்பனோட ஒவ்வொரு கவிதையும் நான் தொடர்ந்து, அதாவது என்னென்னா, நான் சொல்லுவேன், எனக்கு எனக்கு ஒரு இது இப்போ இது ஒரு சர்க்காஸ்டிக்கான கமெண்ட், நான் தப்பாக எடுத்துக்க வேணாம். எனக்கு தெரிஞ்சு யாரோ அழகுனா பொண்ணை பார்த்தா அந்த பொண்ணு மேலே நூறு ரூபாய் கவிதை எழுதுவாங்க பழைய காலத்து. அப்படி எழுதக்கூடிய ஒரு அற்புதமான கவிஞர் ஐயப்ப மாதவன். ஐயப்ப மாதவன் ஒத்துக்குவாருன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு
கவிஞனா அப்புறம் ரசனை வேணும்.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு இது என்னன்னா, இது இல்லை ஐயப்ப மாதவன் சொல்ல, அந்த கவிதை எழுதப்பட்டவர்கள் மூலமாக எனக்கு தெரிய வந்தது. எனக்கு என்னை பற்றி ஐயப்ப மாதவன் எழுதியிருக்காங்க, ஐயப்ப மாதவன் எழுதாத ஆள் யார் என்னன்னு கேளு அப்படின்னு இருக்கேன். அப்படியான ஒரு, ஏன்னா எல்லா நேரமே பொய்டிக் மூடோடு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குல்ல. ரெண்டாவது வந்து எளிமையாகவும் கிட்டத்தட்ட, அதாவது வந்து ஒரு பெரிய பின்புலத்திலிருந்து எப்படி அவர் வந்து ஐயப்ப மாதவன் வந்து இந்த எப்படி சொல்கிறதுனா, ஐயா உள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி அவர் வந்து பேசிக்காக வந்து அந்த அந்த கா காட்டன் நூலுக்கு டை போட்டு அதன் மூலம் விற்கக்கூடிய ஒரு முக்கியமான பெரிய தொழிலாக இருந்தார். நான் நினச்சிருந்தான்னா, ஐயப்ப மாதவன் நினச்சிருந்தான்னா அந்த தொழிலை ஸ்திரப்படுத்திருந்தானா, இல்லாட்டி அது அவருக்கு இருக்கக்கூடிய அந்த அந்த அனுபவத்தை அதில் செலவழிச்சிருந்தான்னா இன்னைக்கு படம் தேடி ப்ரொடியூசரை தேடி அலைய வேண்டிய அவசியம் இல்லை. அவரே நிறைய படம் எடுத்துக்கூடிய அளவுக்கான ஒரு பெரிய ஆகிருதி. அதெல்லாம் விட்டுட்டு இந்த சிறு பத்திரிகை மரபுக்குள்ளே வந்து அப்படியே கரைஞ்சி கரைஞ்சி போயிட்டுருக்காரு. பட் எனக்கு என்னென்னா, நான் யோசிச்சுட்டே இருந்தேன். எனக்கு எனக்கு தெரிஞ்சு வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் சாதித்த அல்லது அதிகாரத்தில் சாதித்த ஒரு மிகப்பெரிய நபரோடு அங்கே தனியாக உட்காந்துருக்கும்போது அவங்க என்கிட்ட சொன்னாங்க, இன்றைக்கி இன்றைக்கி சொல்லப்போனால் அந்த அதிகாரத்தின் படிநிலையில் எனக்கும் அவருக்கு நிறைய வேறுபாடு, பெரிய வேறுபாடு இருக்கும்போது நாங்கள் இருக்கும் அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க, பூபதி நான் ரிட்டர்ன் ஆனால் ஒரு எப்படியா ஒரு புக்கு போட்டுடணும், ஒரு எட்டு கதை எழுதி வச்சுருக்கேன், போட்டுறேன், அதை நீங்கள் கொஞ்சம் எடிட் பண்ணி எனக்கு நீங்கள் முன்னுரிமை கொடுக்கணும்னு. எனக்கு திடீர்னு தோணுச்சு, என்ன விதமான உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். அவனுக்கு கிட்டத்தட்ட அவரை பார்க்கணுன்னா என்னையுமே ஆளுக்கு பார்க்கணுன்னாலும் அப்பாயின்மெண்ட் வாங்கணும். அவ்வளோ பெரிய பொசிஷனில் இருக்க ஒருத்தருக்கு தனியாக இருக்கும்போது மிக முக்கியமான மிகப்பெரிய ஆளுமை பார்க்க முடியாத சொன்னால் ஒரு எட்டு கதை எழுதி வச்சுருக்கேன் எனக்கு கொடுங்க. நான் உடனே டப்புன்னு ஒன்றும் இல்லை, நீங்கள் சொல்கிற ஆள் நீங்கள் நீங்கள் அவங்க நாலஞ்சு பேர் சொன்னாங்க, நாலஞ்சு பேர் சொன்ன யாரும் உங்களுக்கு எடிட்லாம் பண்ணி தர மாட்டாங்க, எடிட் பண்ணுற யாராவது எடிட் பண்ணி தருங்க, பப்ளிஷர் வேணால் நான் சொல்கிறேன்னு அவங்க சொன்னது வேலை விஜய வேலாயுதம் தெரியுமா? முன்னே டப்புன்னு அவர் வேலை அண்ணாச்சிக்கு ஃபோன் அடித்தேன். அவர் ஃபோன் அடிச்சு சொன்னோன்னே ஒன்று டப்பு என்ன அவருக்கு ஃபோன் அடிச்சிங்க. நமக்கு அது எப்படி சொல்கிறதுனா, ஒரு அவர் அவர் அந்த வேலை என்னாச்சு பேசணும், அவரு எதுக்கு லைனில் வர, ஐயோ அவர்கிட்டலாம் பேசக்கூடாது, ஐயோ அவர் பெரியவர் அப்படின்னு. நான் சொன்னேன், எங்கள் பதிப்பகத்தில் வந்து அவர்கிட்ட ஈஸியாக போகலாங்க, மற்றவன்ட்டெல்லாம் போனால் வந்து போட மாட்டாங்க, நீங்கள் வந்து நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அடாவடியாக பேசிடுவாங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு சொன்னேன், அப்போ நாங்கள் வந்து அந்த பதிவுகள் நடக்கும்போது அங்கே அவங்க அப்போ ஐஜியாக இருந்தாங்க தளபதி, இப்போ டிஜிபி ரொம்ப சாதாரணமாக போச்சு. அப்போ ஐஜியாக தளபதி மேடம் இருக்கும்போது யூனிஃபார்மோட வந்துட்டாங்க. வந்தோடனே யூனிஃபார்ம் உட்கார முடியாது, சேர்ல உட்கார வந்தோடனே இந்த அப்பாஸ்னு ஒருத்தன் உங்களுக்கு தெரியும், கவிஞர் இடத்துல இடத்துல போலீஸுக்கு கீழே உட்காரணும், அந்த மாதிரி கீழே சம்பளம் போட்டு உட்காந்தாங்க.
மாத்திரம் சொன்னார்.
அப்பா சொல்லி
அதை கேட்டார், அதிகாரியாக வந்திருக்கீங்களா இலக்கியவாதியாக வந்திருக்கீங்களான்னு கேட்டார். இலக்கியவாதியாக தான் வந்திருக்கேன்னு கீழே உட்காந்து.
நான் அந்த அப்பா சொல்லும்போது அது மாதிரி சொன்னேன். அப்படி ஒரு இன்சிடென்ட் சொல்லி அவங்கள்ட்ட சொல்லி இப்படி இருக்கு, நீங்கள் literature வந்து நீங்கள் வந்து சாதாரண உங்களுக்கு தேவைன்னா இந்த மணிமேலை ப்ரொஃபஸர் இருக்குது, நாலஞ்சு ப்ரொஃபஸர் இருக்குது, அவங்க அடித்து கொடுப்பாங்க, அவங்க வந்து எதாவது கரெக்ட் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் எங்கள் உலகத்தில் வரணுன்னா இது வந்து எங்கால் வந்து முதல்ல உள்ள வந்து முப்பத்தி ரெண்டு குட்டிக்கரணம் போட சொல்லுவான். அதெல்லாம் போட்டு எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கடைசி வரைக்கும் சாகர் அன்னைக்கு தான் கவிஞனை தூக்குவார். நீ அவன் கவிஞன் சொல்லிட்டா நீ யோசிக்கிறதுக்குள்ளே செத்து போயிருவீங்க, அதனால் இந்த வேலையெல்லாம் வேணாங்க அப்படின்னு. அது மாதிரி இந்த சிறு பத்திரிகை உலகில் தன்னைத்தானே கரைச்சிட்டு எல்லா நேரமுமே கவிஞனாக இருக்கக்கூடிய ஒரு மனநிலை, அது எப்படி நம்ம பித்து நிலையை ஒரு மோன நிலையோடு இருக்கக்கூடிய அன்பு நண்பன் தான் அய்யப்ப மாதவன்.
ஹாலில் தான் இருக்கும், உள்ளே வாங்க. பிரபஞ்சன் வரீங்களா?
ஆனால் அய்யப்ப மாதவனுடைய எல்லா நேரமுமே அவருக்கு கிராஃப்ட்டு, அந்த கவிதையினுடைய கிராஃப்ட்டு நல்லா தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அவர் கிட்டத்தட்ட அவர் எப்படி இந்த உதவி இயக்குனர் மாதிரி இருந்தாரோ அது மாதிரி இந்த சிறு பத்திரிகை மரபில் நிறையா தவிர்க்க முடியாத ஆளுமைகளுடைய தொடர்புனாலையும் தொடர்ந்து வாசிப்புனாலையும் தொடர்ந்து செயல்பாட்டினாலையும் தனக்குத்தானே ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு மொழி நடையை, கவிதை நடை தனக்காக உருவாக்கக்கூடிய முக்கியமான கவிஞர்கள் ஒருவர் அய்யப்ப மாதவன். அவர் நம்ம ஞானக்கூத்தன் சொல்லும்போது ஞானக்கூத்தன் ஒரு எட்டு பேரோ ஆறு பேரோ எட்டு பேரோ அஞ்சு பேரோ தான் சொன்னார். இந்த கவிதை மரபில் கவிதை நடுவில் முக்கியமான தமிழ் கவிதையினுடைய போக்கு யார் யாருக்குன்னு சொல்லும்போது அவர் சொன்ன ஒரு ஒரு ஏழு எட்டு கவிஞர்களில் அது குறைந்த ஒரு பத்துக்குள்ளே தான் சொல்லியிருப்பார். அந்த பத்துக்குள்ளே ஒருவர் வந்து அய்யப்ப மாதவன். அவர் நிறைய இடங்கள் அய்யப்ப மாதவனை குறிப்பிட்டிருக்கார். அய்யப்ப மாதவனுடைய அந்த கடின உழைப்பிற்கும் அய்யப்ப மாதவனுடைய தொடர் முயற்சிக்கும் அடைந்திருக்க வேண்டிய இடம் இன்னும் அடையவில்லை. நான் இந்த இந்த கவிதை, இந்த நீல பெருங்கடல் என்கின்ற இந்த கவிதை தொகுப்பை கூட சொல்லும்போது அது ரெண்டாவது எனக்கு தெரியல, தொடர்ந்து கவிதையாக எழுதிட்டுருக்காரு என்னன்னு தெரியல. வேறு ஏதாவது நாவலுக்கோ சிறுகதைக்கோ இப்போ இல்லை ஒரு கதையெல்லாம் சொல்லி எப்படி சொல்கிறது, கதையாக எழுதுனா படமாக தான் எடுக்கணுன்ற அபிப்பிராயத்திற்குனால இது நாவல் எழுதுலையோ என்னன்னு தெரியல எனக்கு. அந்த வேலை வந்து தொடர்ந்து கிட்டத்தட்ட இது பதினெட்டாவது நூல். நான் பா பா பார்த்து நம்மள உள்ளே படிச்சிட்டேன். ஒரு எழுபத்தாறுன்னு ஒரு ஆறு சேர்த்து சொன்னேன் வேணும்னே தான்.
சரி சரி வரேன்.
இது பதினெட்டாவது நூல். இந்த பதினெட்டாவது நூலில் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த கவிதையில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அந்த நீல பெருங்கடல் கவிதை பார்த்தோன்னே எனக்கு இன்னும் நடுக்கடல் மௌனம் என்னோடய தோப்பு இருந்துச்சு. அது மாதிரி நீ அதாவது நான் அந்தர மீனில் ஒரு புல்லின் மேல் நீர் துளின்னு ஒரு அந்தர மீனில் ஒரு கவிதை எழுதியிருப்பேன். அது மாதிரி நிறைய நிறைய அந்த அந்த இதெல்லாம் என்ன சொல்கிறது, அவனுடைய கவிஞனுடைய தலைப்புகளாக இருக்கும். கவிதை வேறு கவிதை, பட் அந்த சிந்திப்பு முறையாகட்டும் ஏதாவது ஒரு புள்ளையில் சந்திக்கக்கூடிய அந்த தொடர் அனுபவம் அய்யப்ப மாதவன் எனக்கு நிகழ்ந்துகிட்டே இருக்குது. அது இந்த கவிதை நிகழ்ந்திருக்கு.
ஞானக்கூத்தன் வந்து உங்களையும் ரெஃபரன்ஸ் பண்ணியிருக்காரு.
சொல்லியிருக்காம. அதாவது சொல்லும்போது ஒரு இந்த சங்கரராம சுப்பிரமணியனோட பேட்டியில் சொல்லும்போது சொல்லியிருப்பார், அடுத்த கட்டத்தை தமிழ் எடுத்துக்கூடிய நகர்த்தக்கூடிய கவிஞர்னு ஒரு ஒரு ஏழு பேர் எட்டு பேர் சொல்லியிருப்பார். அதை சொல்லியிருப்பார். அதில் மூணு பேர் இங்கே இருக்கும். சமர், என் விளக்கை அணைக்க பார்க்கிறது திமிர் பிடித்த காற்று, மலம் கொண்ட மட்டும் வீசுகிறது. என் விளக் என் விளக்கின் ஒளி வளைந்து நெளிந்து எரிகிறது, வீரியமாக அடிக்கிறது. சண்ட மாருதம் கைகளை பொத்தி பொத்தி பார்க்கிறேன். என்னொளிக்கும் காற்றுக்கும் சமர், எனினும் விடமாட்டேன், வெளிச்சம் என் உயிர் என்கின்ற கவிதை தான் ஐயப்ப மாதவி நமக்கு மீண்டும் மீண்டும் நினைவுறுத்தி காட்டுகிறது என்ற இந்த சிறு வார்த்தைகளோடு இந்த புத்தகத்தை வெளியிட, அதை புத்தகத்தை வெளியிட என்பதை விட அவருடைய ஒவ்வொரு நூலும் பங்கேற்க என்னை அனுமதிக்கக்கூடிய ஒரு அன்பும் அவருடைய பாசமும் அளப்பரியது. ஏதோ அவரோட அந்த பத்து பதினஞ்சு பெண்கள் ஏதோ ஒரு ரெண்டு ஓரிரு ஆண்களில் நானும் இருக்கிறேன் என்ற பெரிய அந்த சந்தோஷத்தோடு இந்த புத்தகத்தை வெளியிட வாய்ப்பளித்த என் அன்பு நண்பனுக்கு அன்பும் நன்றி.